ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க DHAKSHA FAMILY.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் DHAKSHA Family.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு எங்க அத்தை சொல்லுவாங்க.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஷார்ட்ஸில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து இருக்காங்க.
தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் போட்ட ஷார்ட்ஸ்ல சில பேர் டவுட் எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணணும்ல, நாங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா எங்களுக்காக பண்ணாட்டி உங்களுக்காக பண்ணி ஆகணும். அதான் இன்னைக்கு டவுட்டை கிளியர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன், உன்னை முன்னாலே பார்க்கும்.
இப்போ ஃபஸ்ட்டு எப்படின்னா, ஒருத்தவங்க நான் போய் கமாண்ட் பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு கமாண்ட் வந்துருந்துச்சு. நீங்கள் வந்து கையில தானே குழந்தைய வச்சிருக்கீங்க, சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அது வந்து நம்மளுக்கு கமெண்ட் பார்க்கும்போது அதுக்குள்ளேயே பாப்பா அழுதுட்டாங்க.
ஆ ஆமாம், அது வாசிட்டேன். நமக்கு தெரியும், நம்ம ஒரு கமாண்ட் படிக்கும் போது எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக கமாண்ட் போட்டிருக்காங்க. இது வந்துட்டு எவ்வளோ ஒரு, அது எப்படி சொல்றது பிரியா, நீ சொல்லு ஒரு தடவை.
அது வந்து படிக்கும் போதே தெரியும் அவங்க கோவத்தோட போட்டிருக்காங்களா இல்ல சந்தோஷமா போட்டிருக்காங்களா அப்படின்ட்டு.
ஆ ஆமா
சரி பண்ணி அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா
அது வந்து நிறைய பேரு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க என்ன குழந்தைன்னு. நாங்க ஃபர்ஸ்ட் வீடியோல என்ன குழந்தைன்னு சொல்லணும்னு தான் இருந்தோம்.
ஆமா
அதுல வந்து நாங்க வந்து ஆம்பளை பையன் தான் பொம்பளை பிள்ளை தான் அப்படின்னு எதுவுமே நினைக்கல. அதனாலதான் அந்த வீடியோல மறந்துட்டோம் சொல்றதுக்கே.
ஆமா
அதனாலதான் மறாவது நாள் வீடியோ போட்டோம்.
போட்டோம்
சரி ஷார்ட்ஸ் நம்ம போட்டோம்னா தான் தெரியும், பெரிய வீடியோ போய் பார்ப்பாங்க அப்படின்ட்டு தான்
வீடியோ அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஷார்ட்ஸ் போடணும். எப்பயுமே நாங்கள் ஷார்ட்ஸ் போடுவோம், பெரிய வீடியோ போடுவோம், எல்லாமே போடுவோம். அதில் வந்துட்டு கையில தானே இருக்கு, சொல்லிட்டு போக வேண்டியது தானே அப்படிங்கும்போது எங்களை பிடிக்கிறவங்க ஆயிரம் பேர்ல லட்சம் பேர் பார்ப்பாங்க. பிடிக்காத நீங்கள் வந்து வீடியோ பார்க்கறதுல பிரயோஜனமே இல்லை, ஆ போய்கிட்டே இருக்கலாம்.
ஸ்கிப் பண்ணி விட்டு போகலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க, அது லேடிஸா சென்ஸான்னு தெரியாது, போடி மயிறு அப்படின்னு. அப்படிலாம் எப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு மனசு வரும்? அதாவது நம்ம
இதே உங்க அம்மாவும் இதே ஸ்டேஜ்ல உட்காந்து பேசுறப்ப நீங்க அப்படி கமெண்ட் போட மாட்டீங்கல்ல, அப்படிதான்.
ஆஹ் இல்ல போடுவீங்களா, இல்ல உங்க வீட்டுல அப்படிதான் பேசிருப்பீங்களான்னு எங்களுக்கு டவுட்டாவே இருந்துச்சு. அதுவாசி கண்டிப்பா என் மகன் கூட சொன்னா, இதெல்லாம் போயிட்டு இதெல்லாமா போயிட்டு போய் போடுவாங்க அப்படின்னா, இல்லப்பா நான் கண்டிப்பா போட்டே ஆகணும். ஆஹ் ஏன்னா அவங்க வீட்டுல அப்படிதான் பேசுவாங்க போல அவங்க தாயார அப்படின்னு தான். அது லேடிஸா சென்ஸான்லாம் தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து எங்க வேலையை பார்த்துட்டு தான் போயிட்டு இருக்கோம். நீங்க வந்துட்டு உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருந்தா ரொம்ப நல்லதா இருக்கும். உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு எங்களை பிடிச்சவங்க ஆயிரம் பேர்ல லட்சம் பேரு, எத்தனை லட்சக்கணக்கில் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால ஒன்றும் தப்பே இல்லை, சரிங்களா?
அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில அதே வீடியோல தான் ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, நீங்க பெரிய யூடியூபர்னு மனசுல நினைச்சுக்கிட்டு பேசுறீங்க, போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு இருந்தாங்க.
ம் ஆ ஆ
நாங்க பெரிய யூடியூபர்னு எந்த இதுலயுமே சொல்லியிருக்க மாட்டோம்.
ஆமா,
எங்களோட இவ்வளோ வீடியோல நாங்க ஒரு வீடியோல கூட நாங்க பெரிய யூடியூபர் பேசியிருக்கவும் மாட்டோம்.
யூடியூபர் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கு.
நாங்க மனசுல நினைச்சுக்கிட்டும் இல்லை. எங்கனால முடிஞ்ச அளவு வீடியோ போடுறோம்.
ஆமா, நாங்க வந்து பெரிய யூடியூபர் சின்ன யூடியூபர்லாம் இல்லை, எங்களை மாதிரி நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு உங்களால அப்படி பேசி அப்படி நடிச்சு போட முடியும்னா நீங்களும் போட்டு பெரிய யூடியூபர் ஆகலாம். நாங்க வந்து யூடியூபர் பெரிய ஆளாகிறது சின்ன ஆளாலாம் போடல. எங்களுக்கு வந்து மொதல் வந்து நாங்க என்டர்டைன்மெண்டாக போட்டோம், டைம் பாஸ்க்கு போட்டோம். அதுக்கப்புறம் போட போட எங்களுக்கு எங்களை பார்த்து நிறையா பேர் ரசிச்சு அதில் கமாண்ட்லாம் நீங்க நல்லா பண்றீங்க, நீங்க வீடியோ அடுத்தடுத்து போட்டுட்டே இருங்க அப்படின்னாங்க. அது வசதியே நாங்க வீடியோவே போட ஆரம்பிச்சோம்.
எங்களுக்காக எங்க எங்களுக்காக நிறைய பேர் வீடியோ பாக்குறாங்க, நிறைய பேர் வீடியோ போடுங்க, இந்த வீடியோ போடுங்க, அந்த வீடியோ போடுங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ம். ஆமா
நாங்க போடுற வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, என்டர்டைன்மெண்ட்டா இருக்கு.
இருக்கு.
அவங்களோட கஷ்டத்தையும் எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க, எங்களோட அவங்களோட மகிழ்ச்சியும் எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க.
நாங்க
அந்த இதுக்காக மட்டுமே தான் நாங்க போடுறோம், உங்களுக்காக போடுறது இல்லை.
போறோம்.
நீங்க பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணி விட்டு போகலாம்.
ஆமா.
ஏன் உங்க டைமை வேஸ்ட் பண்ணி கமெண்ட் அவ்வளோ பெருசா எழுதி போடணும்?
ஆ போடணும் போடணும்னு அந்த டயத்தை நீயே பெரிய எழுத்தாளர்னு உனக்கு பெரிய மனசுல நினைப்போ அப்படிலாம் போட வேண்டாம். அதுக்கப்புறம் நாங்க வந்துட்டு தம்பிக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு எப்படின்னா எல்லாருமே பாக்குறதுதான், எந்த இடத்துல வைப்பாங்க அப்படின்ட்டு பார்க்கலான்ட்டு போனா அதையும் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்தோம். அதுல ஒருத்தங்க நீ சாதகத்தை பார்த்து பார்த்து மண்ணள்ளி போட்டு போ அப்படின்னாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க விட்டுருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், எங்களுக்கு பத்து விஷயம் பிடிக்காது. அது மாதிரிதான் இந்த யூடியூப்ல நாங்க எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடி எல்லாரும் வைக்கிறாங்க, அதே மாதிரி தான் நாங்களும் போய் பார்த்து நம்ம பிள்ளைக்கு என்ன இடத்துல பேர் வைக்கணுமா அப்படின்னு போய் பார்த்துட்டு வாங்கன்னாங்க. நாங்க போய் பார்த்துட்டு வந்தோம். இதுல என்ன இருக்கு, நாங்க உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, நீங்களும் வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்ன பேர் வைக்க போறீங்க, பேர் வைக்கிறத வந்து ஷேர் பண்ணுங்க வீட்டுக்கு போனதுமே அப்படின்னாங்க.
ம்
அதனால நாங்க பார்த்துட்டு வந்தோம், தக்ஷாவுக்குமே பார்த்தோம், எல்லாருக்குமே பார்ப்பாங்க மேக்சிமம். அவங்க அவங்க வெளியில சொல்றாங்க, நாங்களும் சொன்னோம் இந்த இந்த பேர்ல வைக்க சொன்னாங்க, உங்களுக்கு தோணுற பேரை சொல்லுங்க அப்படின்ட்டு நாங்க சொன்னோம், அவ்வளவுதான்.
ம் ஆமா ஆமா
இதுக்கு போய் இந்த அளவுக்கு கமெண்ட் போடணும்.
ஒன்றும் அவசியமே இல்லை. பிடிச்சா பாரு, பிடிக்கலன்னு தள்ளி விட்டு போயிட்டு. இன்னைக்கு நாங்க வந்து சின்ன யூடியூபராக தான் தெரியும். இனி போற காலத்துல நாங்களும் வளர்ந்து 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 கடவுளோட அருளால நாங்களும் பெரிய யூடியூபராக வாய்ப்பு நிறைய இருக்கு. அதெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்பட வேணாம். நாங்களே கவலைப்படலை, நீங்க கவலைப்பட்டு உங்க மனசை நோகடிச்சுக்கிற வேணாம், சரிங்களா? உங்க வேலையை நீங்க போய் பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்க பாக்குறோம். என்ன தக்ஷா சொல்லிடு.
எங்களை பிடிச்சி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் கமெண்ட் சொன்னாங்க, கமெண்ட்ல வந்து நிறைய பேர் ப்ரே பண்ண
ஆஹ் அப்புறம் அதுல இன்னொருத்தவங்க கேட்டு சொல்லியிருந்தாங்க, அதான் முக்கியமா சொல்ல இருந்துச்சு. ஆமா இது உலகத்துக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு இருந்தாங்க. உண்மையிலே தாங்க, இது உலகத்துக்கு குழந்தை வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நீ ஒரு நூறு பவுன் நகை போட்டு போவே, உன்னை பார்த்து யாரு ஐயா இந்த பொம்பளை இவ்வளவு நகை போட்டு வருது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதே ஆம்பளை போட்டுருந்தேன்னா ஐயா இவன் பொண்டாட்டி இவ்வளவு நகை போட்டு வரான்னு சொல்ல மாட்டாங்க. அடடா கையில ரெண்டு குழந்தையோட வராங்க, என்ன பேருப்பா, எப்ப பிறந்துச்சு அப்படின்னு தான் கேட்பாங்க. அதெல்லாம் புரிஞ்சு கொஞ்சமாவது கமாண்ட் போடுங்க, மண்டையில மசாலா இல்லாம போடாதீங்க, சரிங்களா? ஏன்னா இதை திட்டி பேசுறேன் நினைக்காதீங்க. உங்க வீட்லயே உங்க அம்மா அப்பா அக்கா தங்கச்சி எல்லாமே இருப்பாங்க.
யோசிச்சு கமாண்ட் போடுங்க, சரிங்களா? நாங்க எந்த கமாண்டுக்கு ரீப்ளே கொடுக்க மாட்டோம். கண்டிப்பா இந்த கமாண்டுக்கு கொடுக்கணும்னு தான் பண்ணிருக்கோம். நாங்களாம் கமாண்ட் போட்டா நாய்க்கு சமானமா போய் தள்ளி விட்டு போயிட்டே இருப்போம். அதை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க.
நல்ல கமெண்ட் ஆயிரம் வரும், அதுல ஒன்று ரெண்டு கமெண்ட் வந்து இப்படி வரவங்க இருக்காங்க.
ம்
அதுக்கு போய் ரீப்ளை பண்ணுமா அப்படின்னு நினைச்சோம்.
பண்ணக்கூடாது. ம்
ஆனா இப்ப அந்த குழந்தைய பத்தி போட்டதுக்கு அப்புறம் நிறைய இவங்களுக்கு வியூஸ் போகுதுன்னு ரொம்ப கவலையா இருக்கு போல கவலையா இருக்கு போல.
ம் யாருக்கோ இல்லை
அவங்களுக்கு பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணி விட்டு போகலாம். ஏன்னா உங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படுது நாங்க இப்படி வீடியோ போடுறோம்னு.
அப்படின்னா
அப்ப நீங்க ஸ்கிப் பண்ணி விட்டு பிடிக்காதவங்க அப்படின்ட்டு போக வேண்டியதானே.
வேற உங்களை யாரும் உட்காந்து அவ்வளோ பார்க்க சொல்லலை, எங்களை பிடிச்சவங்களும் பார்ப்பாங்க.
ஏன் அதுவும் அவ்வளோ பெரிய கமாண்ட் எதுக்கு தேவையில்லாம கை வலிக்க போடணும்?
ஆ ஆ அவ்வளோ பெரிய எழுத்தாளர் நினப்பு, அவ்வளோ பெரிய கமாண்ட் போடுற அளவுக்கு. ஆ
எங்களை புடிச்சு பாக்குறவங்க ஆயிரம் பேர் இருக்காங்க, அவங்க பாப்பாங்க. ஆயிரம் பேர் இல்ல லட்சம் பேரு, அதுக்கு மேலேயும் இருப்பாங்க. அவங்க நிறைய பேர் எங்களை விசாரிக்கிறாங்க, எங்களை புடிச்சிருக்கு,
நீ உங்களை மாதிரி கமாண்ட்ல இல்லை, அவங்க எப்படி சொல்றது, உன்ன மாதிரி கமாண்ட் போடல. அவங்க வந்து போன்லயே எங்களை எத்தனை பேர் கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சிருக்காங்க தெரியுமா? அப்படி உள்ளங்கள்லாம் இருக்கு.
எவ்வளவு பேருக்கு பிடிக்குதுன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்
அது போதும். நீங்க ஒன்று ரெண்டு பேர், லட்சம் பேர்ல ஒன்று ரெண்டு பேர் இருந்தா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
நீங்க ஸ்கிப் பண்ணி விட்டு போகலாம்.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நாங்க நினைச்சோம்.
நம்ம நல்ல உள்ளவங்களாம் என்னடா அம்மா இன்னைக்கு இவ்வளோ கடுமையா பேசுறாங்கன்னு நினைக்காதீங்க.
அவங்க அவ்வளவு தூரத்துக்கு கமெண்ட் போட்டிருந்ததுனால
போட்டிருந்தாங்க அதுவாசி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நம்மளை புடிச்சு பாக்குறவங்க இன்னும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே லவ் கொடுத்துக்கிட்டே இருங்க. அம்மாவும் இன்னும் லவ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
<laughs> okay.
Okay, bye.